மம்மி மம்மி, இந்த மனுஷங்கெல்லாம் பயப்படுறாங்கல்ல, அது ஏன் பயப்படுறாங்க?
ஆ ஆ ஆ. ஆமா. ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா, உனக்கு ஒரு கதை மூலியமா சொன்னா உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் கண்ணா. என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல வந்து ஒரு குரு சிஷ்யன் ரெண்டு பேர் இருந்தாங்க. சரியா? அப்போ வந்து அந்த சிஷ்யன் குரு என்ன பண்ணாரு, ஒரு இடத்துல தவம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சி- சிஷ்யன் அ- அங்க இருக்காரு. அப்போ வந்து ஒரு பெரிய சிங்கம் ஒண்ணு வருது. வந்த உடனே சிஷ்யன் ஒரு மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறாரு. இப்போ குரு வந்து அவர் பாட்டுன்னு தவம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த சிங்கம் வந்து சுத்தி பார்த்துட்டு அது போயிடுது. அதுக்கப்புறம் தவம்லாம் முடிஞ்ச பிறகு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள வராங்க. ஊருக்குள்ள வரும்போது பார்த்தா ஒரு நாய் வருது. நாய் வந்த உடனே என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் குடு குடு குடுன்னு ஓடி போயிடுறாங்க. யாரு? குருவும் ஓடிறாரு, சிஷ்யனும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தேன்னா, அதுக்கப்புறம் அந்த நாய் போன பிறகு மறுபடியும் வராங்க. அப்போ சிஷ்யன் கேக்குறாரு, குருவே எனக்கு ஒரு டவுட், எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க அப்படின்றாரு. அப்படியா, என்னம்மா என்ன சிஷ்யா சொல்லுங்க அப்படின்னா, அப்ப சிஷ்யன் கேக்குறாரு, குருவே இப்போ நீங்க காட்டுல உட்காந்துட்டு இருந்தீங்க, சிங்கம் வந்து நம்மள முழுங்கிடும். ஆனா அதுக்கு முன்னாடி அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தீங்க பயப்படாம. ஆனா ஒரு நாய்க்கு போய் இப்படி ஓடியாந்துட்டீங்களே அப்படின்னு கேட்டார். அப்ப சொன்னாரு குரு, நான் அப்ப இருந்தது இறைவனோட கலந்திருந்தேன், ஆனா நான் இப்ப இருக்கிறது மனுஷனோட கலந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நம்மளுடைய மனம் வந்து இறைவனோடு ஒன்றி இருக்கும்போது நமக்கான பயம் வந்து சுத்தமா இருக்காது. ஏன்னா அவர் வந்து நம்மள டேக் பண்ணிடுறாரு. அவர் வந்து எடுத்துக்கிறதுனால எல்லா பிரச்சனையும் அவர் தீர்க்க வைக்கிறார். மனுஷங்களோட இருக்கும்போது நமக்கு எல்லா பயமுமே நம்மளோட வந்து சேருது அப்படின்னு பிறகுதான் அந்த ப- புரிஞ்சுச்சு. அதனால கண்ணா, நமக்கு பயம் வர்றது எப்போ அப்படின்னா, இறைவனை விட்டு வெளியே வரும்போது நமக்கு எல்லா பயமும் வரும். இறைவனோடு சேர்ந்து இருக்கும்போது இயற்கையை பத்திய புரிதல் நமக்கு இருந்துச்சுன்னா நமக்கு பயம் இருக்காது.